Hi aspirants, welcome to Delight and Rise Academy. நேற்று கிளாஸில் இலக்கணத்தில் ஓரெழுத்து ஒரு மொழி தான் வந்து பார்த்துருப்போம். நான் வந்து Shortcut டோட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷத்துலேயே வந்து முடிச்சிருப்பேன். 42 ஓரெழுத்து ஒரு மொழியும் Shortcut டோட சொல்லியிருப்பேன். Shortcut வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி கிளாஸ் பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அளபெடை தான் பார்க்க போகிறோம். அளபெடையில் வந்து நம்ம வந்து 2 கொஸ்டினாவது எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? 2 கொஸ்டின் அப்படிங்கும்போது ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 1.5 மார்க்ஸ் வரும். அப்போ 3 மார்க் வந்து நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். நீங்கள் அளபெடையை பொறுத்த வரைக்கும் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இந்த 4 பாயிண்ட்டையும் நீங்கள் தரவாக வந்து அந்த கான்செப்டை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், ஆன்சரை வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டு போயிடலாம், ஓகேங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் எப்படி படிப்பாங்க அப்படின்னா அந்த இலக்கணம் பொறுத்த வரைக்கும் அந்த மேலோட்டமாக அந்த Shortcut டு அந்த மேலோட்டமாக படிச்சுட்டு போயிடுவாங்க. எப்படின்னா அந்த சொல்லிசை அளபெடை வந்து எதில் முடியும், ஈ வந்தால் அது வந்து சொல்லிசை அளபெடை. அதே மாதிரி தூவு வந்தால் அது வந்து இன்னிசை அளபெடை. அடுத்து செய்யுளிசை அளபெடை பார்த்தீங்க அப்படின்னா ஆளை வந்து அது வந்து செய்யுளிசை அளபெடை. ஸோ இந்த மாதிரி வந்து படிச்சுட்டு போயிடுவீங்க. இப்போ கொஸ்டின் பாருங்கள், இங்கே கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள் எக்ஸாம்பிளில். இங்கே உரா வந்திருக்கு, இங்கே ஆ வந்திருக்கு, இங்கே ஆ வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து போட்டுருவீங்க. என்ன போடுவீங்க? செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவீங்க. அதே மாதிரி இங்கே தூவு வந்திருக்கு, இன்னிசை அளபெடை, இங்கே ஈ முடிஞ்சிருக்கு, அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன போடுவீங்க? சொல்லிசை அளபெடைன்னு போட்டுருவீங்க. இந்த இடத்துல ஆ வந்தால் தானே செய்யுளிசை அளபெடை. அப்போ இங்கே ஓ ஓதல்னு கொடுத்துருக்காங்களே, ஆனால் இதுவும் செய்யுளிசை அளபெடை தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால உங்களோட மார்க் வந்து என்ன பண்ணிடும், போயிடும், ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன படிக்கணும் அப்படின்னா ஈரசை சீர் வந்தால் அது வந்து செய்யுளிசை அளபெடை, மூவசை சீர் வந்து அது வந்து என்னது, இன்னிசை அளபெடை. ஸோ இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுலேருந்து கொஸ்டின் அளபெடையில் கேட்டாலும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஆன்சரை வந்து அடிக்கலாம், ஓகேங்களா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா 9th old புக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, எழுத்து அப்படிங்கிற தலைப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 10th new புக்கில் எழுத்து சொல்லு அப்படிங்கிற தலைப்புலையும் கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை விட ஓல்டு புக்கில் தான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? கீழே வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனால் நம்ம ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். நான் பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அளபெடை அப்படின்னா என்னது? அளவு அப்படின்னா மாத்திரை, எடை அப்படின்னா வந்து எடுத்தல், நீண்டு ஒலிப்பது, ஓகேங்களா? அந்த அளபெடை அப்படிங்கிற பேர் வந்து எதுக்காக வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் வெளியிலலாம் வந்து காய் விற்கிறவங்க, பூ விற்கிறவங்க அவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தெருவில் வந்து எப்படி விற்றுட்டு போவாங்க? பூ பூ பூவு பூவு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேட்குமா? அதே மாதிரி காய் காய் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியுமா? என்ன சொல்லுவாங்க? பூவு பூவோ பூ வாங்குறியாமா பூவு அப்படிம்பாங்க. அதே மாதிரி காய் காயோ காய் வாங்குறியாமா காய், அந்த மாதிரி நீண்டு ஒலிக்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீண்டு ஒலிச்சாதான் வந்து என்னது எல்லாத்துக்கும் வந்து கேட்கும், எல்லாத்துக்கும் புரியும். அப்படிங்கிறனால அவங்க வந்து அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, நீண்டு ஒலிக்கிறாங்களே. அதே மாதிரி தான் புலவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா செய்யுள்ள ஓசை வந்து குறையும் போது அந்த ஓசையை வந்து நிறைவு செய்வதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீண்டு ஒலிக்குது. சரிங்களா? 2 மாத்திரையிலிருந்து 3 மாத்திரையாக வந்து நீண்டு ஒலிப்பது அப்படிங்கிறது தான் வந்து அளபெடை. ஓகேங்களா? இப்போ அளபெடை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ பூவு, வெறுமனே பூவு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு வந்து புரியாது. பூவோ பூவு பூவு வாங்குறியாமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நல்லா வந்து காதுலையும் கேட்குமா, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அளபெடை அப்படிங்கிறதே வந்து வந்திருக்கு. சரிங்களா? எதுக்கு அப்படின்னா செய்யுளுல வந்து ஓசை குறையும் போது முதலிலும் இடையிலும் இறுதியிலும், ஓகேங்களா, நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய 2 மாத்திரையிலிருந்து 3 மாத்திரையாக நீண்டு ஒலிக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து அளபெடை. ஓகேவா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருந்தேன், அளபெடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஒரு சில பேர் வந்து 3 வகைப்படும், 4 வகைப்படும், 5 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க. உயிரளபெடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். உயிரளபெடை எத்தனை வகைப்படும், அளபெடை எத்தனை வகைப்படும், இந்த மாதிரி வகைகள் வந்துட்டாலே அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து அதை தெளிவாக படிச்சிருங்க. ஓகேங்களா? அளபெடையை பொறுத்த வரைக்கும் அளபெடை 2 வகைப்படும். இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா ப்ராக்கெட்டில் 2 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா உயிரளபெடை, ஒற்றளபெடை. ஓகேங்களா? உயிரளபெடை, ஒற்றளபெடை. இதில் உயிரளபெடை தான் வந்து என்ன பண்ணும், 3 வகை இருக்குது. சரிங்களா? உயிரளபெடை வந்து 3 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? இதில் செய்யுளிசை அளபெடைக்கு இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபெடை. நீங்கள் இன்னிசை அளபெடை இசை நிறை அளபெடையும் கேட்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது, அதனால இது ரெண்டு தான் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நினச்சிடக்கூடாது. ஓகேங்களா? செய்யுளிசை அளபெடையை தான் நம்ம வந்து இசை நிறை அளபெடை சொல்கிறோம். இன்னிசை அளபெடைனா வேற, சொல்லிசை அளபெடைனா வேற. ஓகேங்களா? இப்போ வந்து புரிஞ்சிருக்கும். அளபெடை வந்து 2 வகைப்படும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரளபெடை, ஒற்றளபெடை. அதில் உயிரளபெடை தான் வந்து 3 வகைப்படும். அந்த 3 வகை என்னன்னா செய்யுளிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? இப்போ பாருங்க, உயிரளபெடை என்ன அப்படின்னா நம்ம அளபெடை என்ன மீனிங் பார்த்தோமோ அதே தான் வரும் உயிரளபெடைக்கு. சரிங்களா? இந்த நெட்டெழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, நெடில் எழுத்துக்கள் 7. இந்த நெடில் எழுத்துக்கள் 7 வந்து முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நீண்டு ஒலிக்கிறதுனால தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துடலாம். இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, செய்யுளிசை அளபெடைனா என்ன, இன்னிசை அளபெடை என்னென்னா, சொல்லிசை அளபெடைனா என்ன. நான் மீனிங்கோட கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணால் போதும், எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த டேபிளை மட்டும் எழுதி வச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? மீனிங்கை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா கொஸ்டின்ஸ் வந்து டேரெக்டாக வந்து கேட்டுடுறாங்க, அதனால நீங்கள் போட்டுருவீங்க. காம்படிஷன் வந்து அதிகமாக அதிகமாக கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக கேட்கலாம் இல்லையா? இப்போ வந்து இந்த மீனிங்கை கொடுத்து கேட்டுருவாங்க, இது என்ன அளபெடை அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. இந்த செய்யுளில் ஓசை குறையாவிட்டாலும் இனிய ஓசைக்காக குரில் நெடிலாக மாறி அளபெடுத்தலை என்ன அளபெடை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன போடுவீங்க? அந்த இடத்துல உட்காந்து யோசிப்பீங்க இல்லையா? அதனால தான் மீனிங்கையும் ஒரு தடவை படிச்சுட்டு போயிடணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை என்ன அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் இடத்தில் அந்த ஓசையை நிறைவு செய்ய முதலிலும், நல்லா கவனிக்கணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதலிலும் இடையிலும் இறுதியிலும், சரிங்களா, நின்ற உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழும், சரிங்களா. இந்த நெடில் எழுத்துக்கள் இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த நெடில் எழுத்துக்கள் ஏழும் தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பது. ஓகேங்களா? இதுதான் வந்து செய்யுளிசை அளபெடை. ஒன்றுமே கிடையாது. என்ன அப்படின்னா செய்யுள வந்து ஓசை குறையும் போது அந்த ஓசையை வந்து நிறைவு செய்யறதுக்காக அந்த நெடில் எழுத்துக்கள் 7 இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தனக்குரிய 2 மாத்திரையிலேருந்து 3 மாத்திரையாக வந்து ஒலிக்கும். இதுதான் வந்து என்னது? செய்யுளிசை அளபெடை. எடுத்துக்காட்டு பாருங்க, கீழே கொடுத்துருப்பீங்க பாருங்க. இப்போ உரா அ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. இப்போ உரா அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்னது? உரா அப்படிங்கும்போது அந்த ஓசை வந்து ஒலிக்கிற சவுண்ட் வந்து கம்மியாக தானே இருக்குது. அப்போ உரா அ அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படி சொல்கிறோம்? உரா அ அப்படின்னு நீண்டு ஒலிக்குதா? இப்போ உரா அப்படிங்கும்போது இந்த நெடில் எழுத்து என்னது? குறில் எழுத்தாக வந்து நீண்டு ஒலிக்குது. அப்போ 2 மாத்திரையிலேருந்து ஒரு மாத்திரை வந்து கூட்டி 3 மாத்திரையாக ஒலிக்குது இல்லையா? இதுதான் வந்து செய்யுளிசை அளபெடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னா செய்யுளில் வந்து ஓசை குறையாவிட்டாலும் இனிய ஓசைக்காக, சரிங்களா, இதுதான் வந்து முக்கியம் இந்த இடத்துல. இனிய ஓசைக்காக குறில் வந்து நெடிலாக மாறி, குறில் வந்து என்னது? நெடிலெழுத்தா மாறி அளபெடுப்பதை இன்னிசை அளபெடைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அங்கே எடுத்துக்காட்டு பாருங்க, இங்கே கொடுத்துருக்கோம்ல, கெடா அப்படின்னா கெடா அ, அப்போ வந்து நெடில்ல குறில் வந்து சேர்ந்து வந்திருக்கு. இங்கே விடார் அப்படிங்கிறதுல விடா அர், அப்போ நெடில்ல குறில் வந்து சேர்ந்துருக்கு. நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூவோ பூவு அப்படிங்கிற பூவு அப்படிங்கிற இடத்துல பூவோ பூவு, அப்போ ஓ அப்படி வருது இல்லையா, அது மாதிரி தான். சரிங்களா? பூவோ பூவு அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். இங்கே பாருங்க, கெடுப்பதும் கெடுப்பதுவும். சரிங்களா? இப்போ வந்து குறில் எழுத்து, இந்த தூ அப்படிங்கிறது குறில் எழுத்து. அப்போ இங்கே இருக்கு பாருங்க, குறில் வந்து நெடிலாக மாறி, அப்போ தூவும். சரிங்களா? தூவம். அப்போ எடுப்பதும் அப்படிங்கிறத தூ வந்து குறில் எழுத்து, அப்போ தூ அப்படிங்கிறது நெடிலாக வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அது வந்து என்னது? இன்னிசை அளபெடை. அடுத்து பாருங்க, சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை என்ன அப்படின்னா ஓசை குறையாவிட்டாலும் பெயர் சொல் வந்து என்ன ஆகுமா? வினையச்ச பொருள் தரும். ஓகேங்களா? அந்த பெயர் சொல் வந்து வினையச்ச பொருள் தரும் பொருட்டு அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. ஃபார் எக்ஸாம்பிள் கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. தளி அப்படிங்கிறது என்னது? தழுவுதல். தழுவுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில் பெயர் சொல். ஓகேங்களா? தழுவுதல் அப்படிங்கிறது தள்ளுன்னு முடிஞ்சாலே அது வந்து தொழில் பெயர் தான். அப்போ தழுவுதல், தளி அப்படிங்கிறது வந்து தழுவுதல் அப்படிங்கிற பொருள். அப்போ தழுவுதல் அப்படிங்கிறது தொழில் பெயர் சொல். ஓகேங்களா? தொழில் பெயர் சொல். இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? வினையச்ச பொருள் தரும் பொருட்டு. அப்போ தளி ஈ வந்தா வினையச்சம், ஆ வந்தா பெயரெச்சம். அப்போ ஈ வந்துட்டா வினையச்சம். அப்போ என்ன போட்டிருக்காங்க? பெயர் சொல் வினையச்ச பொருள் தரும் பொருட்டு அளபெடுப்பது என்னது? சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இந்த மூணு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்போ இந்த டேபிளில் சாரி, இந்த டேபிளில் 4 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கேன். இந்த 4 பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து மனசில் வந்து என்ன பண்ணணும், நல்லா மைண்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் இது வந்து இப்போ தான் சொன்னேன், ஓசை குறையும் இடத்து இது ஓசை குறையா விட்டாலும், இது வந்து ஓசை குறையா விட்டாலும் பெயர் சொல் என்னது, வினையெச்ச பொருள் வரும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஸ்டினில் வந்து அளபடையில் எங்கே உள்ள புக்கிலேருந்து கேட்டாலும் சரி, வெளியிலேருந்து அவங்களா கொடுத்து கேட்டாலும் சரி, நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து அடிச்சுட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா ஈரசை சீராக மட்டுமே வரும். ஓகேங்களா? அப்போ செய்யுளிசை அளபடையில் ஈரசை சீராக மட்டுமே வரும். செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் என்ன, இசை நிறை அளபடை. ஓகேங்களா? இந்த இடத்துல பக்கத்தில் இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் Shortcut இல் அப்படின்னா, 2 செய், 1 செய்யாத 2 செய். அப்போ 2 அப்படின்னு வந்துட்டாலே செய்யுங்கிற வந்துடுதா? அப்போ ஈரசை சீர் அப்படின்னா செய்யுளிசை அளபடை. இன்னிசை அளபடை பாருங்க, மூவசை சீராக மட்டுமே வரும். ஓகேங்களா? மூவசை சீராக மட்டுமே வரும். அப்போ செய்யுளிசை ஈரசை சீர் அப்படிங்கும்போது இன்னிசை மூவசை சீர் அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். ஓகேவா? அவ்வளோதாங்க. இப்போ கீழே பாருங்க எக்ஸாம்பிள், கெடா கெடா சரிங்களா? அந்த ஈரசை சீர் மூவசை சீர் அப்படின்னா என்ன அப்படின்னா பிகினர்ஸ்க்கு வந்து தெரியாது. ஏன்னா இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு அசை வந்து தெரியாது. அது என்ன அப்படின்னா யாப்பு இலக்கணத்தில் வந்து நம்ம வந்து படிப்போம். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க, யாப்பு இலக்கணத்தில் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடைன்னு மொத்தம் இத்தனை வகை இருக்குது. இதில் நம்ம அசைங்கிறது 2 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நேரசை நிறையசை அப்படின்னு வந்து இருக்கா. அதுக்கடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க சீர். இதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர், அந்த மாதிரி கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஓரசை சீர், ஓரசை, ஈரசை, மூவசை, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம வந்து யாப்பு படிக்கும்போது அதை பற்றி படிக்கலாம். சரிங்களா? அப்போ ரெண்டு இது பிரிஞ்சால் அது வந்து ஈரசை சீர், மூணாக பிரிஞ்சால் அது வந்து மூவசை சீர். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ கெடாவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, அந்த கெடா அப்படிங்கும்போது இது வந்து ஒரு அசை. சரிங்களா? இந்த ஆ அப்படிங்கிறது ஒரு அசை. அப்போ வந்து மொத்தம் வந்து ஈரசை சீர் வந்திருக்கு. சரிங்களா? 2 அசை வந்திருக்கு. அதே மாதிரி விடால விடா அப்படிங்கிறது வந்து ஒரு அசை. இங்கே ஒரு தனிக்குறள் ஒரு ஒற்று வந்திருக்கு, இதுவும் வந்து ஒரு அசை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சீர் பிரிக்கணும். அது யாப்பு படிக்கும்போது நம்ம பார்க்கலாம். கெடுப்பதும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கெடுப்பதும்ல மூவசை சீர் வந்திருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு சீர், இது வந்து ஒரு சீர், இது வந்து ஒரு சீர். அப்போ வந்து 1 2 3. சரிங்களா? மூவசை சீர். இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து என்னது, மூவசை சீர் வந்தால் இன்னிசை அளபடை, 2 செய். அப்போ ஈரசை சீர் வந்தால் செய்யுளிசை அளபடை. சொல்லிசை அளபடை பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சொல் வந்து என்னவாகுமா, வினையச்ச பொருள் தரும் பொருட்டு அது வந்து சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? எங்க ஈ சொல்லு, ஈ சொல்லு, Shortcut பாருங்க, ஈ சொல்லு. அப்போ ஈன்னு முடிஞ்சு அது வந்து சொல்லிசை அளபடை. அப்போ தளி அப்படின்னா என்னது, தழுவுதல் அப்படிங்கிற தொழில் பெயர் சொல்ல வந்து குறிக்குது. அந்த தொழில் பெயர் சொல் தான் என்னவாகுது, வினையச்ச பொருளை வரும்போது எப்படி வரும், தழுயி. அப்போ ஈ வந்தால் வினையச்சம். ஓகேங்களா? தழுவி. ஸோ இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா கான்செப்டை படிச்சீங்கன்னா எப்பயுமே வந்து உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஓகேவா? அடுத்து கீழே பாருங்க, இதுதான் வந்து காமனாக எல்லாருமே படிக்கிறது. ஈல வந்து அது வந்து என்னது, இங்கே பாருங்கள், இதான் காமனாக வந்து எல்லாரும் படிக்கிறது. இங்கே பாருங்கள், ஆ வந்தால் என்னது செய்யுளிசை அளபெடை. அதே மாதிரி தூவு வந்தால் அது வந்து இன்னிசை அளபெடை. ஈ வந்து அது வந்து சொல்லிசை அளபெடை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து எல்லாரும் காமனாக படிப்பாங்க. இந்த மாதிரி படிச்சீங்கன்னா கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துல வந்து உட்காந்து யோசிப்பீங்க. கேர்லெஸ் மிஸ்டேக்னால மார்க் போயிடும். அப்போ ஈரசை சீர் மூவசை சீர் அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் டக்குன்னு போட்டுருவீங்க. 2 சை, அப்போ வந்து இது வந்து செய்யுளிசை அளபெடை. 3 வந்துட்டாலே அது வந்து இன்னிசை அளபெடை. பெயர் சொல் வந்து வினையெச்ச பொருளில் வந்து அது வந்து சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? ஈ சொல்லு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, Shortcut. ஓகேங்களா? இவ்வளோதாங்க அளபெடையில் மொத்தம் வந்து இவ்வளோதான் இருக்குது. ஸோ இதை படித்தாலே நம்ம என்ன பண்ணிடலாம், 2 கொஸ்டின் வந்து கரெக்டாக அடிச்சிடலாம், 3 மார்க் வாங்கிடலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க ஒற்றளபடை. ஓகேங்களா? உயிரளபடை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து ஒற்றளபடை. ஓகேங்களா? ஒற்றளபடை என்ன அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் போது என்ன பண்ணுமா, மெய்யெழுத்துக்களும் அளபெடுக்கும். இது வந்து ஒற்றளபடை எனப்படும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள் 7 வந்து அளபெடுக்குது. ஒற்றளபடையில் வந்து என்ன பண்ணுது, மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து வந்து அளபெடுக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இங்கு அப்படிங்கிறது வந்து மெய்யெழுத்து தான். சரிங்களா? எங்கன்னா நம்மனா மெல்லி நம்மள வரும் இல்லையா, அந்த இங்கு. அதே மாதிரி எங்கு இறைவன், அப்போ மெய்யெழுத்து வந்து இங்கே அளபெடுத்து இருக்குது. சரிங்களா? இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அதே மாதிரி ஆயுத எழுத்து இருக்குது பாருங்க, இங்கே 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளோட கீழே பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க, நீங்கள் ஒற்றளபடையை பொறுத்த வரைக்கும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்ன அளபெடுக்கும் என்னென்ன அளபெடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒற்றளபடை பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் வந்து அளபெடுக்கும் நம்ம பார்த்தோம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கசட தபர வல்லினம் வராது. ஓகேங்களா? கசட தபர வல்லினம் வராது. மெய்யெழுத்துக்களில் மெல்லினம் வரும். சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, மெய்யெழுத்துக்கள் மெல்லினம். அப்போ மெய்யெழுத்துக்கள் அளபெடுப்பது எதுல? மெல்லினம். சரிங்களா? அப்போ ஒற்றளபடையில் மெய்யெழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எங்கன்னா நமன மெல்லினம். ஓகேங்களா? அடுத்து இடையினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இர்ரும் இந்த சிறப்பு இல் தவிர மீதி 4 எழுத்துக்களும் அளபெடுக்கும். சரிங்களா? இ, இல், யு, இல். சரிங்களா? இந்த 4ம் வந்து அளபெடுக்கும். ஆயுத எழுத்து வந்து 1. சரிங்களா? இதுவும் வந்து அளபெடுக்கும். மொத்தம் வந்து 11 எழுத்துக்கள் வந்து ஒற்றளபடையில் அளபெடுக்கும். மீதி இருக்கக்கூடிய 8 எழுத்துக்கள் வந்து அளபெடுக்காது. ஓகேங்களா? இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து போட்டுருவீங்க. ஓகேங்களா? அப்போ மெல்லினம் வந்து அளபெடுக்கும். அதே மாதிரி எரள வளரில் இல் இல் தவிர மீதி 4 எழுத்துக்களும் அளபெடுக்கும். ஓகேங்களா? அப்போ அளபெடுப்பது 11 எழுத்துக்கள், அளபெடுக்காதது வந்து 8 எழுத்துக்கள். ஓகேவா? அவ்வளோதாங்க ஒற்றளபடையில். எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா இதில் இதுவும் வந்து மெய்யெழுத்து தான், இதுவும் மெய்யெழுத்து தான், இதுவும் மெய்யெழுத்து தான், இதுவும் மெய்யெழுத்து தான். அப்போ ஒற்றளபடை வந்துட்டாலே மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கீங்க.
அதில் வந்து எது வந்து அளபெடுக்கும் எது அளபெடுக்காது அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்கள் இதில் வந்து எலிமினேட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நாலுமே கரெக்டு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இதில் பாருங்கள், எங்கன்னா நம்மன, அப்போ இங்கே வந்திருக்கா, அப்போ இது கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நெஞ்சு அப்படிங்கும்போது இதுவும் மெல்லினம், அப்போ இதுவும் கரெக்டு தான். அடுத்து பாருங்க, இன் வந்திருக்கா, இதுவும் மெல்லினம் தான், அப்போ இதுவும் கரெக்டு தான். இங்கே பாருங்க, சிறப்பு இல் எரள வளரல சிறப்பு இல் வந்திருக்கு. ஸோ இது வந்து தப்பு. ஓகேங்களா? இது தவறானது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எலிமினேட் பண்ணணும். அப்போ பொருந்தாதது எதுன்னு கேட்டாங்கன்னா வாழ்க்கை. ஓகேங்களா? கீழே வாங்க, அடுத்து வந்து அடுத்த டாபிக் போயிடுச்சு. ஓகே, இப்போ கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். புக் பேக் கொஸ்டின்ஸு. கீழே அந்த புக்கில் எல்லாமே அதுதான் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஷார்ட்டாக வந்து பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் நிறைய இருக்கும். இதை படிச்சிங்க அப்படின்னா ஐயோ இலக்கணம் கஷ்டமாக இருக்குது, இதை எப்படி படிக்கிறது அப்படின்னு யோசிப்பீங்க. அதனால தான் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், புக்கிலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். பூவோ பூவு, பழமோ பழம், கீரையோ கீரை, மோரோ மோர். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான். இங்கே பாருங்கள், பூவோ அந்த இடத்துல ஓ அளபெடுத்து வந்திருக்கா, நெடிலோட ஒரு என்னது நெடிலோட வந்து ஒரு குறில் எழுத்து அளபெடுத்து வந்திருக்கா. அப்போ 2 மாத்திரையிலேருந்து 3 மாத்திரையை ஒழிக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே புக்கில் இருக்குது. அதை தான் வந்து நான் ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்கேன். கீழே பாருங்கள். ஓகே, இதெல்லாம் பார்த்தாச்சு. இது மாத்திரை வகை தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுவும் இந்த கொஸ்டினில் கேட்பாங்க. குறில்னு வந்துட்டாலே அது வந்து ஒரு மாத்திரை, குறில் எழுத்து வந்துட்டாலே அது வந்து ஒரு மாத்திரை. அதே மாதிரி நெடில் எழுத்து வந்துட்டாலே அது வந்து 2 மாத்திரை. மெய் எழுத்து புள்ளி வச்ச எழுத்து வந்தாலே அது வந்து அரை மாத்திரை. சரிங்களா? மெய் எழுத்து புள்ளி வச்சு தான் வரும், ஆயுத எழுத்து புள்ளியில தான் இருக்குது. அப்போ அது வந்து அரை மாத்திரை. உயிர் அளபடை. சரிங்களா? அளபெடுத்து வந்தா, இப்போ தானே நான் சொன்னேன் பூவோ பூவுல என்னது நெடில் எழுத்து உயிரெழுத்து சேர்ந்து அளபெடுத்து வருது. அப்போ 2 + 1 3. அப்போ அளபடைன்னு வந்துட்டா உயிரளபடைன்னு வந்துட்டா 3. ஒற்றளபடை வந்து நம்ம என்ன பண்ணோம், இங்கே பாருங்க, ஒற்றளபடை ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை தான். அப்போ அளபெடுக்கும் போது அரை + அரை ஒரு மாத்திரை. ஓகேங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்க, கீழே பொருந்தா சொல்லை வட்டமிடுக. பெற பெற அப்படிங்கிற எத்தனை சீர் வந்திருக்கு? 2 சீர் வந்திருக்கு. அப்போ இது ஈரசை சீர். ஈரசை சீர்னா 2 சை, செய்யுளிசை அளபடை. இங்கே கொடுப்பதுவும் அப்படிங்கிறதுல 3 அசை வந்திருக்கு. சரிங்களா? இங்கே கொடுப்பதும்ல 3 அசை வந்திருக்கு. 3 அசை வந்து அது வந்து என்னது? இன்னிசை அளபடை. சரிங்களா? அடுத்து தழுயி, தழுயி ஈ வந்தா என்னது? ஈ வந்தா என்னது? ஈ சொல்லு. அப்போ சொல்லிசை அளபடை. சரிங்களா? வினையெச்ச பொருள்ல வந்திருக்கு. இது அண்ணன் அப்படிங்கிறது வந்து பொருந்தாதது. அடுத்து பாருங்க, இந்த இது எக்ஸாம்பிள் இப்போ தான் பார்த்தோம். வாழ்க்கை, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா நம்மன மெல்லினம் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து தப்பு. இதில் பொருந்தாதது வாழ்க்கை. நெக்ஸ்ட் பாருங்க, கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெழுதுக. உரார் குறுநோய் உரைப்பாய் இத்தொடரில் டேஸ் அளபடை இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஆ வந்துட்டா அது வந்து செய்யுளிசை அளபடைன்னு போட்டுருவீங்க. சப்போஸ் ஓ கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அப்போ அசை பிரிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுடலாம். அப்போ ஈரசை வந்துட்டா 2 சை, செய்யுளிசை அளபடை. அடுத்து உடுப்பதுவோம் தூய்ப்பதுவோம் என்னவா இருக்கு? குறில் வந்து நெடிலா வந்து அளபெடுத்து வந்திருக்கு இல்லையா? அப்போ 3 அசை வந்துட்டு அது வந்து இன்னிசை அளபடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழ் காண்பனவற்றுள் சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடை என்னது? ஈ சொல்லு, ஈ சொல்லுன்னு சொன்னோம் இல்லையா? தொழில் பெயர் என்னவாகும்? வினையெச்ச பொருள் வரும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ வரணசை இன்னும் உலேன். இதுதான் வந்து கரெக்டு. சரிங்களா? அடுத்து கீழே பாருங்க, பொறுத்துக. ஒற்றலைப்படை அப்படின்னாலே ஒற்று வரணும், 2 ஒற்று வரணும். அப்போ பாருங்க, அரங்கம் அப்படிங்கிறது ஒற்றலைப்படையில் வருமா? ஒற்றலைப்படையில மெய்யெழுத்துக்களும் அளபெடுக்குன்னு பார்த்தோம். அதில் மெய்யெழுத்துக்களில் என்னென்ன அளபெடுக்கும்? மெல்லின எழுத்துக்கள் 6, இடையினத்தில் 4 எழுத்துக்கள் அளபெடுக்கும். இரு சிறப்பு இழ் தவிர மீதி 4 எழுத்துக்களும் அளபெடுக்கும். அப்போ வந்து இதில் மெல்லினம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒற்றலைப்படை அரங்கம் அப்படிங்கிறது கரெக்டு. செய்யுளிசை அளபடைனா உலாகர் ஈரசை சீர். இன்னிசை அளபடைனா உடுப்பதுவும். சரிங்களா? குறில் வந்து நெடிலா மாறி வந்திருக்கு. அதே மாதிரி 3 ரசை வந்திருக்கு. அப்போ இன்னிசை அளபடை. சொல்லிசை அளபடை பாருங்க, ஈ சொல்லு. சரிங்களா? ஈ சொல்லு. சரிங்களா? அப்போ பெயர் சொல் வினையெச்ச பொருளில் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி கான்செப்டை படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இலக்கணத்தில் வந்து நீங்கள் மார்க் வந்து ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புக. அளபடை என்னும் சொல்லுக்கு நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? அளவு அப்படின்னா மாத்திரை, எடை அப்படின்னா எடுத்தல். அப்போ நீண்டு ஒலிப்பது என்பது பொருள். ஓகேவா? அடுத்து அளபடை, இங்கே பாருங்க, அளபடை எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஓகேவா? அளபடை 2 வகைப்படும். ஆனால் அதில் வந்து உயிரளப்படை ஒற்றளப்படை இருக்கு. உயிரளப்படை வந்து 3 வகைப்படும். இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, உயிரளப்படையில் உயிர் மட்டும் எடுத்துக்கோங்க. உயிர் எத்தனை எழுத்து? 3 எழுத்தா? அப்போ உயிர் வந்துட்டாலே 3 வகைப்படும் அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். ஓகேங்களா? இதில் அளபடை கேட்டிருக்காங்க, 2 வகைப்படும். அடுத்து பாருங்க, செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் குறில் வந்து என்னது நெடிலாகி அளபெடுப்பது. நம்ம பார்த்தோம்ல, கெடுப்பதுவும் பார்த்தோம்ல. அப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த உடுப்பதுவும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ குறில் வந்து நெடிலாகி அளபெடுப்பது என்ன அளபடை? இன்னிசை அளபடை. ஓகேங்களா? சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா? எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிட்டோம். புக்கில் வந்து உங்களுக்கு பக்கம் பக்கமாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. அதனால வந்து நான் வந்து ஷார்ட்டாக வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துட்டேன். இந்த வீடியோ வந்து ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை நீங்கள் பார்க்கலைனாலும் கேட்டாலே போதுமானது. அப்படியே வந்து என்னது உங்கள் மைண்டில் வந்து உட்காந்துரும். ஓகேவா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இலக்கணத்தில் வேறு டாபிக் பார்க்கலாம். I wish you all success. Thank you.